வணக்கம், இது தமிழ்க்குரலின் Valavan Exclusive. மிக மிக பரபரப்பான ஒரு முக்கிய செய்தி. நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் பிரதமர் மோடிக்கும் மிகப்பெரிய பின்னடைவு. உச்சநீதிமன்றம் அவரை தலையிலேயே குட்டு வைத்திருக்கிறது. முதலமைச்சருடைய அதிகாரம், அவருடைய முடிவின்படிதான் யார் அமைச்சராக இருக்க வேண்டும் என்பது முடிவு செய்யப்படும். ஆளுநருக்கு அதை டிஸ்மிஸ் செய்வதற்கான எந்த அதிகாரமும் இல்லை என்று கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு முன்பாக நம்முடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி செய்த ஒரு தவறை மிக கடுமையாக சாடி இருக்கிறது நம்முடைய உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு இந்த பரபரப்பான ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் அப்படின்னா, இந்தியா முழுக்கவே இது வந்து மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த தீர்ப்பு, ஏன்னா பெட்டிஷனே அவங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. என்ன சொல்லி டிஸ்மிஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். நீங்க கேட்பதே வந்து இப்படி ஒரு கேள்வி, அதாவது கவர்னர் அவராக ஒருவரை பதவியிலிருந்து அமைச்சரை டிஸ்மிஸ் பண்ணலான்னு கேட்பதே அரசமைப்பு சட்டத்துக்கு முரணானது அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான தலைப்பு செய்தியாக மாறியிருக்கிறது. மோடி தன்னுடைய ஆளுநர்களை வைத்து ஆடக்கூடிய ஆட்டத்திற்கு, குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் எல்லாம் மிகப்பெரிய அடாவடித்தனத்தை செய்வதற்கு ஒரு செக் பாயிண்டாக இந்த உத்தரவு என்பது மாறியிருக்கிறது. இது இப்படி நடந்துகிட்டு இருக்கும் போதே பார்த்தா இன்னொரு கவர்னர் நான் நினைச்ச ஆட்சியவே கலைச்சிரும் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்களுக்கு ரொம்ப மென்மையான மொழியில ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். இதனுடைய பின்னணியையும் நம்ம விரிவாக பார்க்கலாம் இந்த தமிழ்க்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்புல. உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் அபய் எஸ் ஓகா மற்றும் உஜல் புயான் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நீதிபதிகள். இந்த ரெண்டு நீதிபதிகள் அமர்வுல ஒரு பெட்டிஷன் போகுது. அந்த பெட்டிஷன் எப்படி போகுது அப்படின்னா, ஏற்கனவே இப்ப இந்த இந்த மனுதாரர் இதே வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டு இங்க இருக்கக்கூடிய Chief Justice of Madras High Court அவருக்கு எங்களால் நாங்கள் அப்படிலாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தான் அதிகாரம் என்று ஜஸ்டிஸ் கங்கபூர்வாலாவினுடைய பெஞ்ச் வந்து ஏற்கனவே சொல்லிருச்சு. அவர் அதை எடுத்துக்கிட்டு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் எஸ்எல்பி போட்டு மேலே கொண்டு போயிருக்கிறார். மேலே இருக்கிறவங்களும் இன்றைக்கு பட்டவர்த்தனமாக சொல்லிவிட்டார்கள். என்ன மனு அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்கள், தமிழ்நாட்டினுடைய இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களை கடந்து ஆறாவது மாதத்தை தொடங்குகிறது. அவர் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சிறையில் இருக்கிறார். இடி அவரை கைது செய்திருக்கிறது. குற்ற செயல்கள், அது சார்ந்த விஷயங்கள், அதனுடைய பெட்டிஷன்ஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் கூட செந்தில் பாலாஜி அமைச்சராக, இலாக்கா இல்லாத அமைச்சராக சிறைக்குள் இருந்து கொண்டு தொடரக்கூடாது அப்படின்னுட்டு ஒருவர் மனு போட்டிருக்கிறார். என்ன மனு அப்படின்னா, கவர்னர் இவரை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க உத்தரவிடணும். கவர்னர் ஏற்கனவே ஒரு இதை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்போ இந்த இடம் ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். கவர்னரால் அதை பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் அவங்க இன்னைக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. Left to the Chief Minister of Tamilnadu, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லிருச்சு, நாங்கள் முதலமைச்சர்கிட்ட சொல்ல முடியாதுங்க, கவர்னருக்குமே அந்த அதிகாரம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது, முதலமைச்சர் நினைக்கிறவர் தான் மந்திரி, மற்றவங்கெல்லாம் எந்திரி அப்படிங்கிற கணக்கு தான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இதை வந்து மறுபரிசீலனை பண்ணணும், உத்தரவிடணும், அவர் தொடரக்கூடாதுன்னு கோர்ட்டு சொல்லணும், ஏன்னா செந்தில் பாலாஜி இப்போ சிறைக்குள்ள இருக்கிறார் இல்லையா அப்படின்னு தான் கேட்டிருக்கிறாங்க. ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டாங்க. இந்த விஷயம் போகும் பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கைது செய்திருக்கிறதே தவிர இப்படி கைது செய்திருப்பதற்கு எதிராக நாங்கள் எப்படி நீதிமன்றம் சொல்ல முடியும் அப்படிங்கிறத தான் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளும் கேட்கிறார்கள். இப்போ இதில் நம்ம கவர்னர் ஆளுநர் ஆர் என் ரவி எங்கே வரார் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் நீதிபதிகள் சொன்னது, மனுதாரரை பார்த்து ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, செந்தில் பாலாஜி விசாரணை கைதியாக இருக்கிறார். அவர் விசாரணை கைதியாக இருக்கும் பொழுது இரண்டு ஆண்டுகள் அல்லது இது வந்து ஊழல் வழக்காக இருக்கும் பட்சத்தில் அவர் தண்டனை பெற்றாலே அவர் வந்து தண்டனை குற்றம் நிரூபிக்கப்பட்டு அதற்கு பிறகு தண்டனைன்னு வந்துருச்சுன்னா அவரை நீடிக்க முடியாதுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்துரும். ஊழல் வழக்கு இல்லாத பட்சத்தில் அந்த வந்து வேற செக்ஷன்ஸ்லாம் சில வழக்குகள் இருக்கு, வேற மாதிரி பெட்டி கிரைம்ஸ், அதுல ரெண்டு ஆண்டுக்கு மேலே வாங்கினா நீடிக்க முடியாதுன்னு நாங்கள் சொல்லலாம். இது ரெண்டுமே கிடையாது. அவர் வழக்கு விசாரணைக்கு தான் கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. இடியினுடைய அதிகாரத்தை வைத்து கைது செய்து விட்டார்கள். இன்றைக்கு அவர் குற்றவாளி என்று நிரூபணமாகி விட்டதா? இல்லை. பிறகு எப்படி அவர் நீடிக்க முடியாது, தகுதி இழந்து விட்டார் என்று நாங்கள் சொல்ல முடியும் என்று எம்எல் ரவின்னு சொல்லக்கூடிய ஒரு அட்வொகேட் இங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடியவர், அவர் போட்ட வழக்கு அப்படிங்கிறதுல தான் நீதிபதிகள் அந்த ரெண்டு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்க. The chief minister of the state, it was noted that even as per the R P A, Representation of People Act, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படியே ஒரு ஒருவர் அவர் ஒரு மினிஸ்டராக அமைச்சராக தொடர்வதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. எப்ப அப்படின்னா அவருக்கு எதிராக ஒரு கிரிமினல் வழக்கில் விசாரணை நடக்கிறது என்பதற்காக ஒருவர் அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் எந்த பிரிவும் சொல்லவில்லை அப்படிங்கிறது. But only disqualified if found convicted. அதாவது அதுவே தண்டனை பெற்றவருக்காக கூட பதவி போயிடாது. தண்டனை அவர் பெறக்கூடியது எந்த வழக்காக இருக்கிறது என்பதை பொறுத்து நம்ம ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல இந்த வழக்கில் இத்தனை வருஷத்துக்கு மேலே போனா அப்படின்னு சில பிரிவுகள் இருக்கு. இந்த வழக்கெல்லாம் தண்டனை பெற்றாலே அது ஒரு நாள் இந்த சிறை தண்டனை அல்லது ஒரு ரூபாய் ஃபைன் அதுவா இருந்தாலுமே அப்படின்னு சில பிரிவுகள் இருக்கு. இது ரெண்டுத்துல எந்த வகையின்படி அவர் டிஸ்குவாலிஃபை ஆனாலும் அப்ப பதவியை பறிக்கலாமே தவிர வழக்கு இருக்கிறது என்பதற்காக பதவி பறிக்க வேண்டும் என்று எங்கும் சொல்லவில்லைங்கிறாங்க. நம்ம இந்த லாஜிக்கை பிளைனா அப்ளை பண்ணோம்னா இன்றைக்கு நம்முடைய அமைச்சர் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதமர்ல தொடங்கி கீழே இருக்கிற எல்லாருமே ஏதாவது ஒரு கேஸ் ஏதோ ஒரு காலகட்டத்தில் பதியப்பட்டிருந்திருக்கலாம். அந்த காலகட்டங்களில் எல்லாம் அவர் குஜராத்தில் முதல்வராக இருந்தபோது விசாரணைகளை சந்திக்கவில்லையா? குஜராத் படுகொலைகள் தொடர்பாக கோத்ரா எரிப்புக்கு பிறகு நடந்த மிகப்பெரிய இனவழிப்பு என்கிற இடத்திலிருந்து அவர் அன்னைக்கெல்லாம் சீ சீஃப் மினிஸ்டராக இருக்க மாட்டேன், எனக்கு எதிராக வழக்கு இருக்கிறது என்று சொல்லி அவர் நான் நிரு குற்றவாளியில நிரூபிச்சுட்டு முதலமைச்சராக வரேன்னு நான் சொன்னார் அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. இங்கே தமிழ்நாட்டில் அப்போ எல்லா எல்லாருமேலேயும் ஏதாவது ஒரு வழக்கு எங்கன்னா இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதாவது ஒரு வழக்கோ இல்லை கிரிமினல் வழக்கோ சொத்து குவிப்பு வழக்கோ ப பலருக்கு மேலே கொலை முயற்சி வழக்கே கூட இருக்கலாம். அப்படின்னும் போது அதெல்லாம் போயிட்டு இருக்குன்னா போயிட்டு தான் இருக்குங்கிறது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டத்தினுடைய பார்வையிலிருந்து நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ நாங்கள் எப்படி பண்ண முடியும்னு கேட்டுட்டாங்க. The chief minister of the state of Tamilnadu may be well advised to take a decision about continuance of Senthil V Senthil Balaji, who's in judicial custody as a minister without portfolio, which serves no purpose and which does not augur well with the principle of constitutional ethos on goodness, good governance and purity in administration, Madras High Court said. அப்ப இந்த இடத்துல செந்தில் பாலாஜி நீங்கணும்னு நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு அப்சர்வேஷனை இங்க இருக்கக்கூடிய மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தது. செந்தில் பாலாஜி தொடர்வது குறித்து முதலமைச்சருக்கு அவருடைய ப்ரராகேட்டிவ், அவர் தான் அதுல முழு அதிகாரம் படைத்தவர். அதற்கான முடிவை அதற்கான சட்ட ஆலோசனைகளை பெற்று சரியான விஷயத்தை செய்ய வேண்டும் என்பது அவருடையது. ஆனால் இலாக்கா இல்லாமல் ஒரு சில கேள்விகளை நம்ம அவர்கிட்ட ஒரு ஒரு பரிந்துரை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஸோ எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பதிவு பண்ணுறோம், அதில் வந்து டெசிஷன் அப்படிங்கிறது அகைன் அவரோட ப்ரராகேட்டிவ் தான் அப்படின்னுட்டு சில விஷயங்களை பேசுகிறாங்க. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இலாக்கா இல்லாமல் செந்தில் பாலாஜி இருப்பதன் காரணமாக அவரை தேர்ந்தெடுத்த மக்களுக்கோ அல்லது இந்த மாநிலத்துக்கோ ஏதாவது பயன் இருக்கிறதா? நீங்கள் மினிஸ்டர்னும் போது you have certain power, சில விஷயங்கள் பொறுப்புகள், பவர் என்பதை விட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ங்கிற ஒரு இடம் இருக்குது. இந்த துறை சார்ந்த எல்லா திட்டங்கள் வருகிறது போகிறது அப்படிங்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க யார் பார்த்துப்பான்னா அமைச்சர் அப்படிங்கிறவர் தான். அவர் தான் அதுக்கு முழு பொறுப்பு எடுக்கிறார். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை இல்லாததாக பின்னால் மாறி போகும்போது யாருக்குமே இலாக்கா இல்லாமல் ஒருவர் தொடர்வதனால் எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லுது. ரெண்டாவது, கான்ஸ்டியூஷன் எத்தோஸ் ஆன் குட்னஸ். நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை எழுதிய நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை சொன்னார்களோ அதிலிருந்து இது பிறழ்ந்து இருப்பதாக இருக்கிறது. ஏன்னா சிறைக்குள்ள இருந்துகிட்டும் தொடர்கிறார் அப்படின்னும் போது அந்த இடம் நெருடலாக இருக்கிறது. இது கான்ஸ்டியூஷன், அதாவது அவர்களுடைய சிந்தனைக்கு, அதாவது இன்டென்ஷன் ஆஃப் the லான்னு சொல்லுவாங்க. ஒரு சட்டம், சட்டத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவிற்கு அந்த சட்டம் என்ன நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டதோ அது மிக முக்கியமானது அப்படிங்கிற ஒரு பிரின்சிபலை எப்பயுமே பேசுவாங்க. ஸோ அப்படி அடிப்படையில் பார்க்கும்போது அது சரியானதா, ஒரு நல்ல நிர்வாகத்திற்கு, தூய்மையான நிர்வாகத்திற்கு அது வந்து சரியானதாக இருக்காது அப்படிங்கிறத எங்களுடைய ஒப்பீனியனாக நாங்கள் வைக்கிறோம்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லியிருக்கிறது. ஸோ இப்போ இந்த கருத்து தான். இந்த கருத்து அப்படிங்கிறதுக்கு பிறகு இதை மெட்ராஸ் ஹைகோர்ட் இதை கொடுத்த கிட்டத்தட்ட அதற்கு பிறகு ஒரு இரண்டு இரண்டரை மாதங்களுக்கு கூட வந்திருக்கலாம். ஸோ இதற்கு பிறகும் அவர் மாற்றப்படவில்லை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ அப்படி இருக்கும்போது இதில் என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி எங்க சிக்கனாருங்கிறத பார்க்கணும். செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுகிறார். அதிகாரப்பூர்வமாக அவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு போறார். மருத்துவமனைக்கு பிறகு கைது செய்யப்பட்டு போறாருன்ன உடனே இடி அரெஸ்ட் பண்ணிருச்சுன்ன உடனே அன்றைக்கு மாலை ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வருகிறது. நம்முடைய கவர்னர் மேதக ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி அவர் என்னுடைய நம்பிக்கையை இழந்து விட்டார், என்னுடைய பிளஷரை நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன், அவரை நான் டிஸ்மிஸ் பண்றேன் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ், ஒரு அறிக்கையை கொடுக்கிறார். அதற்கு நம்முடைய முதலமைச்சர் ஒரு பதில் கடிதம், அதற்கு அன்றைக்கு இரவு, இதுல பதில் கடிதம் அடுத்த நாள் போகுது, பதில் கடிதம் அதுக்கு அடுத்து கொஞ்ச நேரத்துல போகுது. பட் அதுக்கு நடுவுல முதலமைச்சர் சொன்னது என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஆளுநர் ரவியே அதை ஒரு மூன்று அல்லது நான்கு மணி நேரத்துக்குள்ள நான் அதை நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எதுக்குங்க செந்தில் பாலாஜி டிஸ்மிஸ் பண்ணதை நிறுத்தி வைக்கிறீங்க, சஸ்பெண்டிங் தி டிஸ்மிஸ் ஆர்டர் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். எதுக்குங்க அப்படி நிறுத்தி வைக்கிறீங்க அப்படின்னா, நான் வந்து உடனடியாக கன்சல்ட் பண்ணணும், மத்திய அரசு அதாவது அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியாவை நான் கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னுட்டு அவர் குறிப்பிடுறாரு. அப்போ நமக்கு அந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. அப்போ அமித்ஷா அவர்கள் சொல்லாம, ஹோம் மினிஸ்ட்ரி சொல்லாம, அட்டார்னி ஜெனரல்கிட்ட கன்சல்டேஷன் இல்லாம யார் சொல்லி ஆளுநர் இந்த முடிவை எடுத்தார் என்கிற ஒரு கேள்வி வருகிறது. அப்போ ஆளுநர் மாளிகை இயக்கக்கூடியவர்கள் குறைந்தபட்ச சட்ட அறிவில்லாதவர்களாக அல்லது ஆளுநருக்கு தவறான வழிகாட்டி அவரை அரசியல் ரீதியாக மாட்டி விடுவதற்கான ஒரு கோஷ்டியிடம் ஆளுநர் சிக்கி கொண்டாரா என்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது. இது தனி. அப்ப ஆளுநர் நிறுத்தி வச்சிட்டாரா? நிறுத்தி வச்சிட்ட பிறகு இது எப்ப நடந்தது? கிட்டத்தட்ட ஐந்தரை ஆறு மாதம் ஆயிடுச்சு. நூத்தி எண்பது நாள் அட்டார்னி ஜெனரல்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் சந்திச்சு பேசி, இல்ல ஒரு அரை மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம் நம்ம ஆளுநருக்கு டைம் கிடைக்கலையா என்ன? அவர் போய் அங்கே கன்சல்டேஷன்லாம் பண்ணிட்டு உங்களுக்கு நீக்க அதிகாரம் இல்லைங்க அப்படின்னுட்டு சொன்னதுனால அவர் இப்ப வாயவே திறக்காமல் மாட்டிக்கொண்டிருக்கிறார், எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறார் நம்முடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதைத்தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. கவர்னர் அவர் அவர் நினைச்சா கவர்னருடைய தனிப்பட்ட மனசுக்குள்ள தோன்றதையெல்லாம் செய்ய முடியாது. ஒருவரை அமைச்சரவையிலிருந்து நீக்குவது என்பது லைவ்ல நம்ம அந்த டைட்டில் திரும்ப ஒரு வாட்டி பார்ப்போம். Governor cannot dismiss minister without C M's recommendation. இவர் அமைச்சராக தொடரலாம் அல்லது இவர் அமைச்சராக தொடரக்கூடாது என்று முதலமைச்சர் பரிந்துரை செய்யாமல் ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநரால் எந்த ஒரு அமைச்சரையும் டிஸ்மிஸ், அதாவது அமைச்சரவையிலிருந்து நீக்கி உத்தரவிட முடியாது. Supreme Court dismisses plea to remove Senthil Balaji as Tamilnadu minister அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதற்கு அர்த்தம் நம்ம நேரடியாக பேரை சொல்லி சொல்லணும் அப்படின்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பரிந்துரை செய்யாமல் எந்த ஒரு தனிநபரையும், அது செந்தில் பாலாஜியாக இருக்கலாம் அல்லது மற்றபடி எந்த அமைச்சராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்குவதற்கு ரவீந்திர நாராயண ரவி மேதகு ஆளுநர் அவர்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அவரால் அதை செய்ய முடியாது. அரசமைப்பு சட்டம் அவருக்கு அந்த அதிகாரத்தை வழங்கவில்லை என்பதுதான் நம்மளுடைய டேக்அவேவாக இருக்கிறது. இப்ப இந்த நேரத்துல ஊடகவியலாளர் அரவிந்த் குணசேகர் அவர்கள் முதலமைச்சர் எழுதிய ஒரு கடிதம், அந்த கடிதத்துல இருந்த வாசகங்களை இன்னைக்கு திரும்ப நினைவு கூர்ந்திருக்கிறார். அந்த கடிதம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது ஆளுநர் நான் சஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னார் இல்லையா, அன்னைக்கு முதலமைச்சர் ஒரு பதில் போடுறாரு. Therefore, qua your dismissal, Thiru V Senthil Balaji, I reiterate, ஆளுநர் அவர்களுக்கு நான் திரும்பவும் ஒரு விஷயத்தை சொல்றேன், that you have no power to dismiss my ministers. என்னுடைய அமைச்சர்கள், இந்த அமைச்சரவையினுடைய தலைமை பொறுப்பில் நான் இருக்கிறேன், இவர்கள் என்னுடைய அமைச்சர்கள், என்னுடைய அமைச்சர்களை நீக்கம் செய்வதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்பதை நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். I reiterate that you have no power to dismiss my ministers அப்படிங்கிறத சொல்லிட்டு, that is the sole prerogative of an elected chief minister. இந்த இடத்துல எலெக்டட்ங்கிறத நம்ம டபுள் கொட்டேஷனுக்குள்ள பார்க்கணும். யார் அமைச்சராக இருக்க வேண்டும் இருக்கக்கூடாது என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரான எனக்கு இருக்கக்கூடிய தனி உரிமை அப்படின்றத குறிப்பிட்டுட்டு, your constitutional communication dismissing my minister, your unconstitutional communication dismissing my minister without my advice is void ab initio and non est in law, hence has been disregarded. உங்களுடைய சட்டவிரோதமான இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பான ஒரு கடிதம் எனக்கு நீங்கள் எழுதியிருந்தீர்கள், அதாவது செந்தில் பாலாஜியை நான் நீக்கிவிட்டேன் என்று, அத அது செல்லாது என்பதை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். எனவே அதை நான் அதற்கான மரியாதை மதிப்பு கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான். அதாவது வேற மொழிகள்ல அவருக்கு மரியாதை கொடுத்து பேசப்பட்டிருக்கிறது, அது செல்லாது, உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை என்பது தான் அன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக மு க ஸ்டாலின் அவர்களால் சொல்லப்பட்ட ஒரு செய்தி. இன்றைக்கு அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி தனக்கான ஹோல்டை பறிகொடுத்திருக்கிறார். அவர் அப்படி அவர் இப்படி இப்படி செய்து விடுவார் என்று சொன்னவர்கள் எல்லாம் இன்றைக்கு அடுத்து என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு அவர் வந்து சேர்ந்திருக்கிறார் என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுல நம்ம கவனமா பார்க்க வேண்டியது, ஒரு ஆளுநர் இங்க குட்டு வாங்கியிருக்கிறார். இவர் மட்டுமல்ல, ஏற்கனவே மேற்கு வங்கத்தினுடைய ஆளுநர் அவர் வந்து இந்த யூனிவர்சிட்டி சம்பந்தமான விஷயங்கள்ல குட்டு வாங்கியிருந்தார். அதே போல கேரளாவினுடைய ஆரிஃப் முகமது கான், அதே போல நம்ம பஞ்சாப் எடுத்துக்கிட்டோம்னா இங்கிருந்து போன ஒரு மகானுபவன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம், திரு பன்வாரிலால் புரோஹித். இவங்கெல்லாம் ஒரு பக்கம் இந்த விஷயங்கள் செய்து கொண்டிருக்கும் போது இன்றைக்கு ஒரு ஆளுநர் மமதா பானர்ஜி அவர்களை திரு சி வி ஆனந்த் போஸ் அவர்கள் வெளிப்படையாக ஒரு மிரட்டலை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆட்சியை கலைத்து விடுவேன் என்கிற வழக்கமான ஆளுநர்களுடைய மிரட்டலாக அதை நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. நம்ம ஏஎன்ஐல அந்த நியூஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நம்ம பார்க்குறோம். அதாவது இன்னைக்கு காலையில் இடி அதிகாரிகள் மேற்கு வங்கத்துக்கு உள்ளே போகும்போது அடையாளம் தெரியாத அல்லது அதற்கு பிறகு அவங்க கண்டுபிடிச்சிருக்கலாம், ஒரு கும்பல் தாக்கி இருக்கிறது. யாரை இடி அதிகாரிகள் போனால் காரை உடச்சு நொறுக்கி சில வேலைகளை செய்திருக்கிறார்கள். மிக மிக கண்டிக்கத்தக்கது. எந்த விதமான வன்முறைக்கும் இடம் கொடுக்க முடியாது. அவர்கள் ஆளுங்கட்சிக்காரர்களாகவே இருந்தாலும் சட்டத்தின் பிடியில் கொண்டு வந்து லீகல் ப்ரொசீஜர்ஸ் பண்ணி அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். உரிய பாதுகாப்பு இடி அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும்ங்கிறதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிடுறோம். இப்போ அவி நம்மளுடைய மேற்கு வங்க கவர்னர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்ப்போம். It is ghastly incident, it is alarming and deplorable, it is the duty of the civilised government to stop barbarism and vandalism in a democracy. அதாவது காட்டுமிராண்டிகளைப் போல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு நடந்து கொண்டிருப்பது என்பது ஏற்கத்தக்கதல்ல, மிக கேவலமானது அப்படின்னு குறிப்பிடுகிறார். If the government fails in its basic duty, அதாவது நாட்டில் சட்ட ஒழுங்கு நிலையாக இருக்க வேண்டும் என்பது ஒரு அரசினுடைய அடிப்படை கடமை. அதில் ஒருவேளை இந்த அரசு, யாரு மமதாவினுடைய அரசு தவறும் பட்சத்தில் then the constitution of India will take its course. பிறகு அரசமைப்பு சட்டம் தன்னுடைய பணியை அந்த இடத்தில் எடுத்துக்கொள்ளும். அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்ல வராரு? I reserve all my constitutional options for appropriate action. இதில் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அரசமைப்பு சட்டம் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரம் எல்லாவற்றையும் நான் பயன்படுத்த தயங்க மாட்டேன். என்ன வேணாலும் பண்ணி என்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நான் இதை வந்து தீர்த்து வைக்க பார்ப்பேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்க ஆட்சியை நான் கலைத்து விடுவேன் என்று மிரட்டி இருக்கிறார் நியமிக்கப்பட்ட ஒரு ஆளுநரான சி வி ஆனந்த் போஸ் அவர்கள். This pre-election violence should find an early end and this is the beginning of the end அப்படின்னு பேசியிருக்கிறார். அதாவது இந்த இந்த விவகாரம் இதில் யார் பண்ணா என்ன ஏதுங்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக அடுத்தது விசாரணைக்குள்ளே போய் கிட்டத்தட்ட அது முடிஞ்சு தீர்ப்பு வருகிற வரைக்கும் அதுக்கான டியூ கோர்ஸ் இருக்க போகுது. அதானே அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடியது. அதில் அவர் குறிப்பிடுறாரு, தேர்தல் வருகிறது என்பதற்காக வன்முறையில் இறங்கி இருக்கிறார்கள் அவர் சொல்றாரு. யாரை திட்டுறாரு? நேரடியாக மேற்கு வங்கம் திரிணாமுல் கட்சி உள்ளே இறங்கி தேர்தலுக்காக வள வன்முறையை தூண்டுகிறது என்று பேசுகிறார். சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை என்று பேசக்கூடிய சி வி ஆனந்த் போஸ், மணிப்பூர் இன்றைக்கும் பற்றி எரிந்து கொண்டுதான் இருக்கிறது, அடங்கிவிட்டதாக இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். புத்தாண்டு அன்னைக்கு திரும்ப புதிய வன்முறை வெடிக்கலையா? அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் இயல்பு நிலைக்கு திரும்பி விட்டார்களா? இன்னமும் கொள்ளையடித்து கொள்ள கொண்டு போய் எடுத்து செல்லப்பட்ட, குறிப்பாக இராணுவங்களுடைய முகாம்களிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் திரும்ப வந்து விட்டதா? அதற்கு சட்ட ஒழுங்கை நிலைநிறுத்த வேண்டியவர்கள் எங்கே போய் சேர்ந்தார்கள் என்று குறைந்தபட்சமாக கேட்பாரா? இது தனி விவாதம். ஆனால் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கலைத்து விடுவேன் என்று மிரட்டுகிற அதிகாரம் இந்த ஆளுநருக்கு எங்கிருந்து வந்தது என்கிற கேள்வி இருக்கிறது. S R Bommai versus Union of India வழக்கு வந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் நீங்க அப்படி நினைச்ச மாதிரிலாம் ஆக முடியாது என்று கடந்த காலத்தில் கலைக்கப்பட்ட அரசை ரெஸ்டோர் பண்றோம் என்று இந்த நாட்டினுடைய உச்சபட்ச நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட பாஜகவினுடைய ஒரு ஆளுநர் இப்படி ஒரு ஒரு மோசமான அரசியல்வாதியை போல செயல்படுவது என்பது இந்த வார்த்தைகளை கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆளுநருக்கு லீகல் இம்யூனிட்டி இருக்கிறது என்பதற்காக நீங்கள் எந்த எல்லை வரைக்கும் போய்விட முடியாது. உச்சநீதிமன்றம் சில கைட்லைன்ஸை சமீபத்தில் தான் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. ஆளுநர்கள் ஆர்எஸ்எஸ், பாஜக, சங்க பரிவாரினுடைய பிரதிநிதிகளைப் போல செயல்படாமல், ஏன்னா இப்போ இவர் கான்ஸ்டியூஷனை பற்றிலாம் பாடம் நிறைய எடுக்கிறார் இல்லையா? சமீபத்தில் கவர்னர்களுக்கு உச்சநீதிமன்றம் கான்ஸ்டியூஷனை பற்றி என்னெல்லாம் பாடம் எடுத்துச்சு அப்படிங்கிறத மேதகு மேற்கு வங்க ஆளுநர் திரு சி வி ஆனந்த் போஸ் அவர்கள் நிச்சயமாக படிக்க வேண்டும். கிட்டத்தட்ட ரொம்ப பெருசுலாம் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு பக்கம் ஜட்ஜ்மெண்ட்டு தான். அதை ஐயா அவர்கள், மேதகு ஆளுநர் அவர்கள் படிக்க வேண்டும். அவருக்கு புரியக்கூடிய எளிய வகையில் அதை வேண்டுமானால் அரசு உரிய முறையில் கொண்டு போய் கூட சேர்க்க வேண்டும். கான்ஸ்டியூஷனல் டியூட்டி பற்றியெல்லாம் பேசணும் அப்படின்னா முத முதல்ல நீங்கள் ஏன் இப்படி இவ்வளவு மோசமாக அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னு ஆளுநர் போட்ட ஒரு குழுவை நிறுத்தி வைப்பதற்கான உத்தரவை உச்சநீதிமன்றம் கொடுத்து விட்டதும் உங்களுக்கு தான் அப்படிங்கிறத நினைவுபடுத்த வேண்டிய கடமையும் இருக்கிறது. கான்ஸ்டியூஷனல் டியூட்டியை பற்றி இவர்கள் பாடம் எடுப்பது அப்படிங்கிறது உண்மையிலேயே நகைப்புக்குரிய ஒரு விஷயமாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆளுங்கட்சியை நான் கலைத்து விடுவேன் என்று மிரட்டக்கூடிய ஆளுநர்கள் நவீன இந்தியாவின் ஜனநாயகத்திற்கு சவால் விடுகிறார்கள், சாபக்கேடுகளாக மாறியிருக்கிறார்கள் என்பதுதான் இதனுடைய ஒட்டுமொத்த கோர் வேல்யூவாக இருக்கிறது. இனிமேலாவது அதிகாரத்தை உணர்ந்து ரவி, திரு ஆர் என் ரவி ஆளுநர் செயல்படுகிறார் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.